மேட்டூர் காவிரியில் பரவலாக காணப்படும் குப்பைகளால் தண்ணீர் மாசடைந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். மேட்டூர் அணையின் அடிவார பகுதியில் அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் பொதுமக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். அப்போது அவர்கள் பயன்படுத்திய ஆடைகள், நெகிழி பொருட்கள், மாலை, பூஜை பொருட்கள், குப்பைகளை அப்படியே ஆற்றில் விட்டு செல்கின்றனர். தற்போது காவிரி ஆற்றில் நீர் திறப்பு நொடிக்கு 2100 கனஅடியாக உள்ளதால் பொதுமக்கள் விட்டு சென்ற பொருட்கள் கரை ஒதுங்கி காணப்படுகிறது. இதனால் தண்ணீர் மாசடைந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இங்குள்ள நீரேற்று நிலையம் மூலம் பல்வேறு பகுதிகளுக்கு சுத்திகரிக்கப்பட்ட காவிரி குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யும் குடிநீர் அசுத்தமடைந்து காணப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து மேட்டூர் காவிரியை தூய்மையாக பாதுகாக்க வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.